அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். குல் ஹுவல்லாஹு அஹது ஹுவல்லாஹுல் வாஹிதுல் கஹார் என்ற இந்த வசனங்களுக்கு மௌலவி ஒருவர் விளக்கம் கேட்டிருந்தார்கள். அதற்கு அழகான விளக்கத்தை ஜஹானி ரப்பானி அவர்கள் வழங்கினார்கள். அந்த தொடரிலே ஒரு சில விவரங்களை நானும் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். குல் ஹுவல்லாஹு அஹது என்ற சூரா இறங்கியதற்கான அந்த காரணத்தை ஜஹானி ரப்பானி அவர்கள் விளங்கப்படுத்தியது போல, காபிரீன்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கின்றார்கள், சிஃப்லனா ரப்பக அதஹபுன் ஹுவ அம் ஃபில்லத்துன் அம் ஹதீதுன் அம் ஹஷபுன் என்று கேட்கின்றார்கள். உங்களுடைய ரப்பை பற்றி எங்களுக்கு வர்ணித்து காட்டுங்கள், அவன் தங்கமா வெள்ளியா இரும்பா என்று கேட்கின்றார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே வருகின்றது, மின் ஐயிஷை இன் ஹுவ அமின் தஹபின் அவ் ஃபில்லத்தின் என்று கேட்கின்றார்கள். அல்லாஹு தஆலா தங்கத்தினால் ஆனவனா வெள்ளியினால் ஆனவனா என்று கேட்கின்றார்கள். அப்போது அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹ் ஏகன் என்று சொல்லுங்கள் என்று இறக்குகின்றான். அல்லாஹ் தங்கத்தினாலானவனா வெள்ளியினாலானவனா என்று அந்த காபிரீன்கள் கேட்கின்ற போது அல்லாஹ் ஒருவன் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கினால் அது பொருத்தமற்ற விடயம். அல்லாஹ் எத்தனை பேர், அல்லாஹ் ஒருவனா இரண்டு பேரா மூன்று பேரா என்று கேட்டிருந்தால் அல்லாஹ் ஒருவன் என்று பதில் சொல்வது நியாயமாக இருக்கும். அல்லாஹ் தங்கத்தினாலானவனா வெள்ளியினாலானவனா இரும்பினாலானவனா மரத்தினாலானவனா என்று கேட்கின்ற போது எவ்வாறு பதில் சொல்ல வேண்டும்? ஒன்றோ அல்லாஹ் தங்கத்தினாலானவன் அல்லது வெள்ளியினாலானவன் அல்லது இரும்பினாலானவன் என்று பதில் சொல்ல வேண்டும், அல்லது வேறு ஒரு பொருத்தமான பதிலை சொல்ல வேண்டும். எனவே அல்லாஹ்வை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட பொருளினால் ஆனவன் என்று சொல்லக்கூடிய பதில் பொருத்தமானதல்ல. அதே நேரத்தில் எந்த மூலப்பொருளினால் உங்களுடைய ரப்பு ஆனவன் என்று கேட்கின்ற போது அதற்கு எண்ணிக்கை அடிப்படையிலே அல்லாஹ் ஒருவன் என்று பதில் சொல்வது பொருத்தமானதும் அல்ல. எத்தனை பேர் அல்லாஹ் என்று கேட்டிருந்தால் ஒருவன் என்று பதில் சொல்வது பொருத்தம். எனவே இந்த மூலப்பொருட்களினால் இறைவன் ஆனவனா என்று கேட்கின்ற போது அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹ் ஏகனாக இருந்து கொண்டிருக்கின்றான், எல்லாமாக இருந்து கொண்டிருக்கின்றான். தங்கமாகவும் வெள்ளியாகவும் இரும்பாகவும் மரமாகவும் எல்லாமாய் ஏகமாய் இருப்பவன் அவன்தான் என்பதை காட்டுவதற்காக இந்த வசனம் குல் ஹுவல்லாஹு அஹது என்று இறங்கியது என்பது அந்த சபபு நுசூல் அடிப்படையிலான ஒரு விளக்கம். அதே நேரத்தில் ஆரிஃபீன்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு விளக்கம் என்ன? அஹது என்பது இஸ்முன் லிமன் லா யுஷாரிக்குஹு ஷைஉன் ஃபீ தாத்திஹி, அவனுடைய தாத்தில் எந்த விதமான இணையும் ஷிர்க்கும் இல்லை என்பதை காட்டுவதற்கான ஒரு இசும்தான் அஹது. தாத்தை பொறுத்து அவன் ஒருவன், எண்ணிக்கையை பொறுத்து அவன் ஒருவன் அல்ல. தாத்தை பொறுத்து அவன் ஒருவன், எந்த இணையும் அவனுக்கு கிடையாது, அவனைப் போல இன்னும் ஒரு தாத்து இல்லை என்பதை காட்டுவதற்கான ஒரு சொல் தான் அஹது என்பது. அதே நேரத்தில் வாஹித் என்றால் இஸ்முன் லிமன் லா யுஷாரிக்குஹு ஷைஉன் ஃபீ சிஃபாத்திஹி, சிபத்துகளை பொறுத்து எந்த ஒரு இணையும் இல்லாத ஒன்றை குறிக்கக்கூடியதுதான் வாஹிது என்ற சொல். இஸ்முன் லிமன் லா யுஷாரிக்குஹு ஷைஉன் ஃபீ சிஃபாத்திஹி, சிபத்துகளை பொறுத்தும் அவன் ஒருவன் என்பதை இந்த வாஹிது என்ற சொல் குறிக்கின்றது. அல்லாஹு தாலாவை பற்றி நாங்கள் சொல்லுகின்ற போது அவன் ஒருவன் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். ஆனால் ஒருவன் என்பது எண்ணிக்கையை பொறுத்த ஒருவன் அல்ல. எண்ணிக்கையை பொறுத்த ஒருவன் என்று சொல்லுகின்ற போது அவன் மஅதூதாக எண்ணப்பட்டவனாக ஆகிவிடுவான். அல்லாஹு தாலாவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் மட்டுப்பாடும் இருக்க முடியாது. எனவே எண்ணிக்கை என்பது ஒரு மட்டுப்பாடு. 1 2 என்று நாங்கள் எண்ணிக்கைக்கு அல்லாஹு தாலாவை உட்படுத்த முடியாது. அல்லாஹு தாலா அல்லாஹு வாஹிதுன் லா மின் தரீக்கில் அததி வலாக்கின் மின் தரீக்கி அன்னஹு லா ஷரீக லஹு. அல்லாஹு தாலா வாஹிது என்று சொல்லுகின்ற போது எண்ணிக்கையை பொறுத்த ஒருவன் அல்ல, அவனுக்கு ஷிர்க் எனப்படும் இணை இல்லை. அவனுடைய தாத்தை பொறுத்தும் அவனுடைய சிபத்துகளை பொறுத்தும் அவனுக்கு இணை இல்லை என்ற அடிப்படையிலே அவன் வாஹிது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விவரத்தை ஆரிஃபீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அஹது வஹதத்து, அஹது வாஹிது என்று சொல்லுகின்ற போது அஹதியத்து வஹதத்து என்று அல்லாஹு தாலாவுக்கு இரண்டு நிலைகள் இருக்கின்றன. அஹதியத் என்று சொல்லுகின்ற போது அவனுடைய தாத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிலை, அது பொதுவான ஒரு நிலை. சகல சிருஷ்டிகளும் அவனிலே அவனுடைய தாத்திலே இருக்கின்ற போது ஒரு சிருஷ்டியை இன்னும் ஒரு சிருஷ்டியிலிருந்து வேறுபடுத்தி பிரித்தறிய முடியாத ஒரு பொதுவான நிலை அஹதியத்து என்று சொல்லப்படும். எதை போல ஒரு பேனாவிலே இருக்கக்கூடிய மை, இந்த மையிலே எத்தனையோ வகையான புள்ளிகள், அந்த புள்ளிகள் இணைந்த கோடு, அந்த கோடுகள் உருவமெடுத்த எழுத்துகள், எத்தனையோ வசனங்கள் அந்த மையிலே இருக்கின்றது. ஆனால் அது மையாக இருக்கின்ற போது எழுத்துகளையோ புள்ளிகளையோ நுக்குத்தாக்களையோ வசனங்களையோ வேறுபடுத்தி எம்மால் அறிய முடியாது. அது ஒரு பொதுவான நிலை. அதைத்தான் அஹதியத்து. அல்லாஹ்வுடைய தாத்திலே சகல சிருஷ்டிகளும் இருக்கின்ற போது சிருஷ்டிகளை வேறுபடுத்தி அறிய முடியாத ஒரு நிலை. வஹதத்து என்று சொல்லுகின்ற போது அல்லாஹு தாலா சிருஷ்டிகளாக முதன் முதலாக வெளியாகிய நிலை. எதை போல அந்த பேனா மையிலே இருந்து ஒரு புள்ளியை நாங்கள் வைக்கின்ற போது அந்த புள்ளி இன்னும் ஒரு புள்ளியை நாங்கள் வைக்கின்ற போது அந்த புள்ளிகள் இணைந்து ஒரு கோடாக தோற்றமெடுக்கும். அந்த கோடுகள் எழுத்துகளாக வசனங்களாக தோற்றமெடுக்கும். இப்போது மையாக இருந்தது அஹதியத்துடைய நிலை, புள்ளியாக நுக்குத்தாவாக உருவெடுத்தது வஹதத்துடைய நிலை. இந்த நுக்குத்தாவாக உருவெடுத்த பின்னர் தான் ஒரு நுக்குத்தா இன்னொரு நுக்குத்தாவுக்கு வேறாகவும் ஒரு எழுத்து இன்னொரு எழுத்துக்கு வேறாகவும் நாங்கள் வேறுபடுத்தி அறிய முடிகின்றது. ஆயினும் இந்த எழுத்துக்களும் இந்த புள்ளிகளும் அந்த மைக்கு வேறானதல்ல. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தாத்து முதன் முதலாக வஹதத் என்ற நிலையை அது எடுத்த போது அதுதான் ஹகீக்கத்தே முஹம்மதியா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் வெளிப்பாடு. அந்த முதல் வெளிப்பாட்டின் தோற்றத்தில் இருந்துதான் எல்லா சிருஷ்டிகளும் தோன்றுகின்றன, வெளியாகின்றன. எனவே அஹதியத் என்பது அல்லாஹ்வுடைய அந்த தாத்தை பொறுத்த பொதுவான நிலை, வஹதத் என்பது சிருஷ்டிகளாக வெளியாவதற்கு முதன் முதலாக ஏற்பட்ட நிலை என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள முடியும். இதை தவிர இன்னும் எத்தனையோ விளக்கங்கள் இந்த அஹது வாஹிது என்பதற்கு இருக்கும். எனக்கு தெரிந்த விவரங்களை நான் இந்த இடத்திலே சொல்லியிருக்கின்றேன். ஏதாவது தவறுகள் இருந்தால் உலமாக்கள் தயவு செய்து சுட்டிக்காட்டுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.